ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். கொலு வைக்காதவர்கள் என்ன செய்யலாம்? கொலு வைக்க முடியாதவர்கள், அதாவது கொலு வைக்கும் சம்பிரதாயம் இல்லாதவர்கள், கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கொலு வைக்க நினைத்து சில காரணங்களால் வைக்க முடியாமல் போனவர்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். கொலு வைக்க முடியாதவர்கள் சாதாரணமாக நாம் வழிபடக்கூடிய தெய்வ படங்களுக்கு, அதாவது பூஜை அறையில் உள்ள தெய்வ படங்களுக்கு பூ அலங்காரங்கள் செய்து வழிபடுவதோடு நவராத்திரி விழாவின் ஒன்பது நாட்களிலும் தினமும் ஒவ்வொரு நெய்வேத்தியம், அதாவது சுண்டல் அல்லது சர்க்கரை பொங்கல் போன்ற நைவேத்தியங்களை அம்பாளுக்கு படைக்க வேண்டும். இந்த நைவேத்திய பொருளை நம் வீட்டிற்கு வரும் நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்களுக்கு கொடுத்து, அதோடு அவர்களுக்கு தாம்பூலமும் கொடுத்து இந்த நவராத்திரி விழாவினை சிறப்பாக கொண்டாடலாம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும்.